வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம வந்து ஒரு சூப்பரான கிளாஸ் போட்டிருக்கோம். அதை நீங்கள் டைட்டிலே பார்த்து தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்னன்ட்டு. ஒன்லி வெறும் செவுரு தான், ஓகேங்களா? வெறும் செவுரை மட்டும் வச்சு சூப்பரான கிளாஸ் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கிளாஸ் பார்த்துட்டு வாய்ப்பே கிடையாது, ஓகேங்களா? அந்த மாதிரி கிளாஸஸ், அதாவது நீங்கள் வந்து ஜிம்மில் போய் பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருந்து நீங்கள் வந்து வீட்டிலே இருக்கீங்க, ஹோம் கேர்ளாக இருக்கீங்க, ஒரு ஹோம் உமனாக இருக்கீங்க, வீட்டு பெண்களாக இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களால் வந்து எக்ஸசைஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த எக்ஸசைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ஸாக கூட இருங்க, நீங்கள் நீங்கள் ஆஃபீஸ் ஒர்க்கில் பிஸியாக இருப்பீங்க, இல்லை வேறு வேலை வேறு வேலை நீங்கள் பிஸியாக இருக்கலாம், ஜிம்முக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம், சிலரால் பொருளாதார பிரச்சனை கூட ஜிம்முக்கு போக முடியாத மாதிரி இருக்கலாம், ஃபீஸ்லாம் கட்டணுமேனு சொல்லிட்டு. நீங்கள் அந்த மாதிரி உள்ளவங்க இந்த எக்ஸசைஸ் வந்து பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் வந்து நீங்கள் எல்லாம் பண்ணுற மாதிரி தான். இதுவே வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹார்டாக எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கும் இதில் எக்ஸசைஸ் கொடுத்துருக்கேன் ஃபுல்லாக. மேக்ஸிமம் பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு சூப்பராக புரியும். செம்மையாக ஒருத்தவரான எக்ஸசைஸ் தான். இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஜன்னலை வச்சு பண்ணேன். ஒரே ஒரு வீட்டில் இருக்க ஜன்னலை மட்டும் வச்சு பயன்படுத்தி சூப்பரான கிளாஸ் போட்டேன். நிறைய பேர் அதை நீங்கள் லைக்ஸ் பண்ணிங்க, கமெண்ட்ஸ்லாம் கொடுத்தீங்க, நிறைய வியூஸும் போச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு இதில் வந்து இன்னும் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. ஓகே, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒர்க் அவுட் வந்து ரொம்ப லைக் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அதனால தான் இந்த ஒர்க் அவுட் வெறும் செவுரு மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. செம்ம classes top to bottom class போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சு, பிடிக்கும் உங்களால் வந்து பிடிக்குதுன்னா நீங்கள் செய்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மக்கள் நிறைய பேர் வந்து பயன்பெறட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோ பாருங்கள். நீங்கள் எது வந்தாலும் கமெண்ட்ஸ் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணுறேன். வீடியோ சப்ஸ்கிரைப் அந்த வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் மேக்ஸிமம் மக்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Full video பாருங்கள். ஜெய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் நம்ம எக்ஸசைஸ் ஃபஸ்ட்டு வந்து நம்ம நார்மலாக வார்ம் அப் தான் பண்ணுறோம், ஓகேங்களா? வார்ம் அப்னா அதுவும் ஒரு பெஸ்ட் எக்ஸசைஸ் தான். நம்ம வார்ம் அப் வார்ம் அப் செஷன் அதை பண்ணிகிட்ருக்கோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம கையை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நீ ரைஸ் பண்ணுறோம், ஸ்ட்ரைட்டாக நீ ரைஸ் பண்ணுறோம். இப்போ வந்து கிராஸ், அதாவது ரைட் லெஃப்ட் ஆல்டர்னேட்டிவில் நம்ம கிராஸாக வந்து நீ ரைஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ நீ ரைஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெக்கு வந்து சைட் டு சைடு, நம்ம காலை வந்து சைட் டு சைட் பண்ணுறோம். ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தொடை பகுதிகளுடைய சதைகளை ஆக்டிவேட் பண்ணுறோம், ஓகேங்களா? ப்ளஸ் இடுப்பும் வந்து ஆக்டிவேட் ஆகும். அடுத்து வந்து பாருங்கள், அதாவது inside to outside, outside வெளியில் வரும்போது கிராஸில் போகணும். இது இடுப்பில் நல்லா இடுப்பு சதைங்களாக லோடு போகும், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வந்து பண்ணுங்கள். இது வந்து ஃபுல்லாக வார்ம் அப் செஷன் மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் கவுண்ட் அதிகம் பண்ணிங்கன்னா இதே ஒரு பெஸ்ட்டு எக்ஸசைஸாக இருக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்துங்க, பேக்கில் பொசிஷன், கையோட பொசிஷன் மட்டும் மாற்றக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக வைங்க. கையை வந்து நீங்கள் இது மாதிரி பண்ணும்போது கையை பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி ரொம்ப வந்து நீங்கள் முன்னாடி போகக்கூடாது, ஓகேங்களா? நார்மலாக வந்து ஓரளவுக்கு நல்லா பேக்கில் லோவர் பேக்கில் லோடு போகிற மாதிரி பண்ணும். ஓகே, லைட்டாக ஸ்ட்ரெச் பண்ணிங்க, காஃப் அதை கெண்டைகள் ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு இப்போ அடுத்த எக்ஸசைஸ் பாருங்கள். இந்த மாதிரி செவுரை ஒட்டி நின்றுக்குங்க. நல்லா ஒட்டிட்டு கையை நல்லா ஓப்பன் பண்ணி நின்றுட்டு இந்த மாதிரி பாருங்களேன். ஸோ செவுரு உரசின மாதிரி ரெண்டு கையுமே போகணும். அந்த வால் வந்து உரசின மாதிரியே ரெண்டு கை போகும்போது உங்களுடைய சைடு இடுப்போட சைடு சதை பகுதிக்கு சரியான எக்ஸசைஸு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஒரு சைடு ஃப்ரீயாக விட்டுட்டு இன்னொரு சைடு மட்டும், அதாவது வந்து லெஃப்ட் ஹேண்டை ஃப்ரீயாக விட்டுருங்க. ரைட் ஹேண்டை ஃபுல்லாக ஸ்விங் பண்ணும்போது இடுப்பில் இன்னும் லோடு அதிகமாக போகும் உங்களுக்கு. நல்லா வந்து நீங்கள் ஸ்ட்ரெச் ஆகும், நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அது மாதிரி வந்து இந்த சைடு, அதாவது வந்து வலதுக்கு கீழே இடது கை மேலே இருந்து பண்ணும்போது ரைட் ஹேண்ட் கீழே லெஃப்ட் ஹேண்ட் மேலே. இப்போ இந்த பொசிஷன் பாருங்கள், நிற்கிறீங்க, அதாவது நின்றுட்டு இதை ரெண்டு ஆங்கிளுமே காட்டியிருப்பேன். இந்த ஃபஸ்ட்டு இந்த ஆங்கிள் பாருங்கள், பாடி எப்படி ட்விஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஆங்கிளில் பாருங்கள், ஃபஸ்ட் நம்ம எவ்வளோ முடியுதோ ஃபஸ்ட்டு கை ஸ்ட்ரைட்டாக ஒட்டிடணும். ஒட்டிட்டு காலை நல்லா விரிச்சிட்டு பாடி பாடி ஃபுல்லாக திருப்பிடணும். ஓகேங்களா? திருப்பும்போது ஃபுல்லாக இடுப்பு நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், ஸ்ட்ரெஸ் செஸ்ட் மசில் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி இந்த சைடு பாருங்கள். இப்போ இது வந்து சிலர் கையில் சதைகள்லாம் தொங்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலாம் வந்து இது வந்து நல்ல ஒரு ஒர்க் அவுட்டாக இருக்கும். ட்ரைசெப்ஸில் செஸ்ட்டோட நல்ல ஒரு அமைப்பு கொண்டு வரும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த கிளாஸஸ் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கையை வச்சுட்டு நல்லா பாடியை கொஞ்சம் அவுட்டரில் தள்ளிடணும். இந்த மாதிரி இந்த சைடு இந்த பொசிஷன் கொஞ்சம் நல்லா நல்ல டிஸ்டன்ஸ் கொடுத்து பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கையை வந்து நல்லா நல்லா வச்சுட்டு பாருங்கள். உங்களுக்கு எக்ஸசைஸ் பார்த்தாலே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான விஷயம் கிடையாது, பட் சூப்பரான ரிசல்ட் இருக்கும். நல்லா லாங்லேயே வச்சுக்கோங்க. கைக்கும் அந்த காலோட டிஸ்டன்ஸ் கொஞ்சம் லாங்லேயே இருக்கணும். நல்லா ஆர்ச் பண்ணி பண்ணிங்கன்னா இடுப்பில் வந்து நல்ல ஒரு உங்களுக்கு லோடு போகும். ஓகே, இடுப்பு சதை நல்லா குறையும். இப்போ அடுத்து இந்த எக்ஸசைஸ் பாருங்கள். இது வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து இடுப்போடைய கீழ்ப்பகுதி, அதாவது உங்கள் தொப்புளோட கீழ்ப்பகுதி நல்லா ஒட்டி வச்சுக்கணும். அதோட அப்பர் பாடி மட்டும், இடுப்பு தொப்புளுக்கு மேல் பகுதி மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா ஆர்ச் பண்ணிட்டு லோவர் பேக்கில் ஸ்ட்ரென்த் ஆகும். அப்படியே பேக்கில் கை ரெண்டையும் வந்து சைட் டு சைட் டவுன் பண்ணுறீங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இடுப்புடைய கீழ்ப்பகுதி வந்து மேல் பகுதி நம்ம ஃபஸ்ட்டு போனால், இப்போ கீழ்ப்பகுதி வந்து வெளியில் வந்துடுது. மேல் பகுதி மட்டும் ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க. அதாவது லோவர் பேக் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், லோவர் அப்டமன் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். இந்த இந்த எக்ஸசைஸில் நம்ம அதிகபட்ச எக்ஸசைஸ் நம்ம இதான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறோம், அதிகபட்சம் வந்து பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் வயசானவங்களுக்கும் நீங்கள் பண்ணலாம், ஜென்ஸாக இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். இப்போ இந்த எக்ஸசைஸ் பாருங்கள். இந்த எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் எக்ஸசைஸு. லேடிஸ் நீங்கள் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஜென்ஸாக இருந்தாலும் உங்களுடைய ஏஜை பொறுத்து இப்போ இந்த மாதிரி எக்ஸசைஸ் ரொம்ப ஈஸியான எக்ஸசைஸ். காலை ரெண்டு ஒட்டி வச்சுக்கோங்க. இடுப்பு வந்து நம்ம அந்த டக் பொசிஷன் சொல்லக்கூடியது நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸ்ட்ரெச் பண்ணிட்டு அப் டவுன் பண்ணுறோம். இந்த அடுத்த காலை விரித்து வச்சு இந்த பொசிஷனில். ஓகேங்களா? இது வந்து அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடுப்பு, இடுப்போட சைடு சைடு அதாவது lower back, side, lower abdomen, chest, மார்பு கூடு, உங்களுடைய கை எல்லா பக்கத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்பர் பாடி முழுக்க முழுக்க ஒர்க் அவுட் நல்ல ஒர்க் அவுட் ஆகும். ஓகேங்களா? அடுத்து இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுறோம், ஒரு கையை பேலன்ஸ் பண்ணி கம்ஃபர்டபுளாக பேலன்ஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணுங்கள். இதில் வந்து நல்லா வந்து இன்னும் வந்து உங்களுக்கு இடுப்பில் லோடு அதிகமாக போகும். இடுப்புனா அதிகபட்சம் நான் சொல்கிறது இடுப்போட சதை பகுதிக்கு லோடு அதிகமாக போகும். ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸசைஸ் பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்களா, இது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணுறீங்களா? இப்போ இன்னும் வந்து இது அதிகபட்ச ஸ்ட்ரெச்சஸ் கொடுக்கும். எல்போ, அதாவது கையை அங்கேயே தான் வச்சிடுறீங்க. வச்ச பொசிஷன் பழைய மாதிரி பொசிஷன் வந்துட்டு இப்போ கையை மட்டும் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி பொசிஷன் வச்சுட்டு இப்போ அங்கேருந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இது மாதிரி ஒரு பத்து கவுண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ண புஷ் பண்ணி எந்திரிக்கணும் மேலே. இந்த மாதிரி பண்ணும்போது ஓவரால் உங்களுடைய பழசை விட இது வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஒர்க் அவுட். ஓகேங்களா? இப்போ அதை இந்த சைட்லேருந்து காட்டுறேன், உங்களுக்கு புரியுற மாதிரி. இந்த பாருங்கள், இடுப்பு மட்டும் பொசிஷன் கரெக்டாக இருக்கணும். இடுப்பு வந்து எந்த முதுகெலும்பு வந்து குனியக்கூடாது. முதுகெலும்பு கீழே நசுக்கின மாதிரி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி லோவர் பேக்கில் லோடு போகிற மாதிரி வச்சுட்டு இதை பண்ணணும். ஓகேங்களா? இதே தான் நம்ம அந்த சைடு என்ன பண்ணணுமோ அதை இந்த சைடு நான் செஞ்சு காட்டுறேன். புஷ் பண்ணுறீங்க, டவுன் பண்ணுறீங்க. இது மாதிரி கான்செப்ட் புரிஞ்சு பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் ஏதாவது உங்கள் டவுட்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. ஓகேங்களா? பட் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும் இந்த கிளாஸஸ்ஸு, பாருங்கள். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கிளாஸ் பாருங்கள்.
பாருங்கள், ஏன்னா இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் பண்ணுறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி முதுகு வந்து மேலே மேலே நோக்கி குனியக்கூடாது, ஓகேங்களா? கீழே வந்து ஸ்ட்ரெச் பண்ணணும். இடுப்பு வந்து அந்த லோவர் பேக்கோட லாஸ்ட் அந்த எண்டு வந்து லோவர் பேக்கும் லோவர் அப்டமன் லோடு போகிற இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி தான் அந்த கிளாஸஸ்லாம் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ இந்த கிளாஸ் பாருங்கள். இப்போ அப்பர் பாடியை வேறு சைடும் லோவர் பாடி வேறு சைடும். ஸோ அதை வந்து ரைட் சைடு டன் பண்ணால் இது லெஃப்ட் சைடு மூவ் ஆகணும், லெஃப்ட் சைடு ட்விஸ்ட் பண்ணால் ரைட் சைடு மூவ் ஆகணும் இடுப்பு, அந்த மாதிரி பண்ணணும். இது நார்மலாக நம்ம ஸ்குவாட் தான், ஓகேங்களா? செவரை பிடிச்சிட்டு பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நார்மலாக தொடை பகுதிக்கு நீங்கள் ஸ்ட்ரென்த்னிங் கொடுக்கறதுக்காக நீங்கள் ஓவரால் வந்து இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் நார்மல் ஸ்குவாட் போனோம், அது சும்மா ஸ்குவாடு, வேரியேஷன் ஆஃப் ஸ்குவாட். நீங்கள் எவ்வளோ ஸ்குவாட் வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள், எத்தனை டைப்பில் ஸ்குவாட் இருக்க பண்ணலாம். செவரை பிடிச்சிட்டு நீங்கள் பொறுமையாக நார்மலாக பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களால் எவ்வளோ முடியுதோ செவரை பிடிச்சிட்டு நீங்கள் பண்ணலாம், ஓகேவா? இது நார்மல் தான், இது ஸ்குவாட் பண்ணுறது தான். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வாக், அதாவது லஞ்சஸ் சொல்லக்கூடிய எக்ஸசைஸ் தான். தொடைப்பகுதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்னிங் கிடைக்கும். இது மாதிரி செவரை ஒட்டி பண்ணும்போது உங்களுக்கு வந்து முட்டி ரொம்ப முன்னாடி போகாமல் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஓகேங்களா? கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃப்ரீயாக நீங்கள் ரிலாக்ஸ்டாக பண்ணலாம். எவ்வளோ முடியுதோ பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களால் முடியுது அஞ்சு பத்து இருபது எவ்வளோ கவுண்ட் வேணாலும் பண்ணலாம், நீங்கள் கண்டினியூவாக பண்ணணும், ஓகேங்களா? இப்போ இந்த கிளாஸஸ் பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம வந்து ஸ்ட்ரென்த்னிங் ஃபோக்கஸ் பண்ணுறோம். நம்ம அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடுப்பு பகுதி தொடை பகுதியெலாம் பார்த்தாச்சு. இப்போ வயிறுக்கு நம்ம அதெல்லாம் பார்த்தாச்சு. வயிறுக்கு ஃபைனலாக நம்ம பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட்டு கைக்கு ஒரு strengthening pushup first normal pushup பண்ணோம். இப்போ இந்த வந்து இந்த புஷ்அப் வந்து பார்த்திங்கன்னா புஷ் பண்ணும்போது ரெண்டு கை லைட்டாக புஷ் பண்ணி வெளியில் வரும்போது ஒரு கையில் பண்ணுறோம். சிம்பிள் சிம்பிள் எக்ஸசைஸ் தான். உங்களுக்கு கான்செப்ட் புரியணும். எல்லா எக்ஸசைஸ் வந்து மேக்ஸிமம் கவுண்ட் பண்ணுங்கள். இப்போ இது வந்து பாருங்கள், இது நல்ல லோடு செஸ்ட்டில் வந்து நல்லா அப்பர் செஸ்ட்டு நல்ல லோடு போகும். இந்த பாருங்கள், ரெண்டு எக்ஸசைஸ் பாருங்கள் எப்படின்ட்டு. ஃபஸ்ட் நம்ம வந்து பேக்கில் பண்ணோம், அது வந்து ஃப்ரண்ட் அப் பண்ணுறோம், புஷ் பண்ணுறோம், அவ்வளோதான். புஷ் பண்ணி புஷ் பண்ணி பேக்கில் வரும், அவ்வளோதான். இப்போ இது பாருங்கள், இந்த எக்ஸசைஸு இந்த பாருங்கள், இது மேலே அதாவது வந்து உள்ளங்கையை நம்ம கை பொசிஷனை மாற்றி பண்ணும்போது உங்களுக்கு ட்ராப், அதாவது ஷோல்டர் பகுதியில் நல்லா லோடு போகும், ஓகேங்களா? ஷோல்டர்லையும் செஸ்ட்லேயும் லோவர் செஸ்ட் நல்லா லோடு போகும். இப்போ அடுத்தது ட்ரைசப்ஸ்க்கு பாருங்கள், இந்த மாதிரி பண்ணணும், ஓகேங்களா? இது மாதிரி பண்ணும்போது ட்ரைசப்ஸ் நல்லா ரிவர்ஸில் வச்சு புஷ் பண்ணணும். கை நல்லா ரிவர்ஸில் வச்சு புஷ் பண்ணும்போது சூப்பராக ட்ரைசப்ஸ் நல்லா லோடு போகும். நீங்கள் வந்து ஹெவி ஒர்க் அவுட் பண்ண ஒரு ஃபீல் இருக்கும் ட்ரைசப்ஸில், ஓகேங்களா? அதனால் லாங் ப்ரீத் அவுட் பண்ணிங்க, ஓகேங்களா? ஒர்க் அவுட் ரொம்ப முக்கியம். எல்லாம் கவுண்ட்ஸ் அதிகம் பண்ணுங்கள், லாங் ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் கிளாஸஸ், கவனமாக பாருங்கள். பாடி நல்லா ஸ்ட்ரெச் ஆகும் அந்த மாதிரி மேக்ஸிமம். இது வந்து பேசிக் ஸ்டேஜ் தான், ஓகேங்களா? இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அப்பர் செஸ்ட்டு, உங்களுக்கு அதாவது வந்து முதுகு பகுதி, ட்ரைசப்ஸு, ஷோல்ட்ரு எல்லாத்துக்கும் நல்ல லோடு போகும், ஓகேங்களா? இந்த மாதிரி ரிவர்ஸ் நீங்கள் புஷ் பண்ணும்போது. இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த பாருங்கள், இது வந்து ஒரு ஒரு பேலன்சிங் எக்ஸசைஸ் தான், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக நீங்கள் முடிஞ்சால் பண்ணுங்கள். இது வந்து அவ்வளோ ஒரு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்னிக்கான ஒர்க் அவுட் கிடையாது. இது ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரென்த்தை நீங்கள் செக் பண்ணிக்கிறதுக்காக தான், ஓகேங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து செவரை பிடிச்சி இந்த மாதிரி மூவ்மெண்ட்ல என்ன பண்ணுறீங்க, அப் பண்ணுறீங்க, டவுன் பண்ணுறீங்க. இது வந்து ஸ்ட்ரென்த்தனிங் ஃபோக்கஸ் பண்ணுறவங்க நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த சக்ராசனோடைய பேசிக் மூவ்மெண்ட்ஸ் பண்ணோம், ஓகேங்களா? ஸோ அதுக்காக நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஸோ அந்த சக்ராசன் பேசிக் மூவ்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஃபுல்லாக ஃபைனலாக பண்ணுவேன். நீங்கள் ஃபைனல் வரைக்கும் பாருங்கள் சக்ராசன் ஃபுல்லாக பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நம்ம ட்ரைசப்ஸ்க்காக பண்ணுறது தான், ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஸ்குவாட் பொசிஷன் உட்காந்துட்டு நீங்கள் ட்ரைசப்ஸ்க்காக பண்ண புஷ் பண்ணணும், ஓகே.
இது நல்ல ஒரு வேர்ட்ஸ். உங்கள் வந்து பொசிஷன் வச்சு நீங்கள் ஃபுல்லாக உள்ளங்கையை வச்சு நல்லா புஷ் பண்ணும்போது ட்ரைசப்ஸ் நல்லா லோடு போகும். ஓகேங்களா? ஓகே, இந்த கிளாஸஸ் பாருங்கள். இது வந்து நம்ம ஷோல்டருக்கு. ஓகேங்களா? ஷோல்டர் ஒரு ட்ராப்னு சொல்லி ஷோல்டர் பகுதி. அதுக்கு வந்து கையை வந்து நம்மளுடைய வெர்டிகல் பொசிஷன், அதாவது நம்மளுடைய முட்டியை வந்து அதாவது பக்கவாட்டிலையும் மேல் நோக்குலையும் மாற்றி மாற்றி வெர்டிகல் இந்த ஹரிசான்டல் பொசிஷனில் நம்ம வந்து புஷ் பண்ணும்போது மாற்றி மாற்றி பண்ணும்போது ஷோல்டர் அதாவது நம்ம ட்ராப்பில் வந்து நல்லா லோடு போகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பாருங்கள், இந்த மாதிரி பண்ணும்போது அந்த அந்த ஜாயிண்ட் வந்து அதாவது நம்ம அந்த ஷோல்டரோட எலும்பு நல்லா அப் பண்ணணும். இந்த கிளாஸஸ் பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கும்புற மாதிரி பொசிஷன், டைமண்ட் பொசிஷன் பொசிஷன் வச்சுக்கிட்டு பண்ணும்போது இன்னும் வந்து உங்களுக்கு நல்லா நசுக்கி நல்லா வந்து ட்ராப்புக்கு நல்லா லோடு கொடுக்க முடியும் உங்களால். நல்லாயிருக்கும், சூப்பராக ஒரு ஒரு ஃபீல் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், இப்போ தான் சக்கராசனோட மெயின் சப்ஜெக்ட் வரும். இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு சக்கராசன் பண்ணும்போது பேசிக் பண்ணோம் பார்த்தீங்களா. இப்போ இது வந்து கொஞ்சம் ஒரு இன்டர்மீடியட். ஓகேங்களா? ஒரு மிடில் ஸ்டேஜ் நம்ம பண்ணுறோம். எவ்வளோ பொசிஷன் வந்திருக்கும் பாருங்கள், அதே தான் பண்ணுறோம். பட் இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இது வந்து அட்வான்ஸ் கிளாஸஸில் நீங்கள் உங்களுக்கு ட்ரை பண்ணுறவங்க பண்ணலாம். இப்போ அடுத்த ஃபைனல் பாருங்கள். இதில் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஃபைனல் வரைக்கும் பார்க்க சொன்னது இதுதான். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துங்க, என்னோடய பாடியே நான் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு நம்ம நல்லா பாடி நல்லா வார்ம் அப் ஆகிடுச்சு. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்பேன்னு தான் நான் பார்த்தேன். ஓகேங்களா? நான் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் பண்ணது இது இந்த மாதிரி பொசிஷனில். ஸோ ட்ரை பண்ண பண்ணேன், பண்ண முடியுது. அதனால் வந்து நம்ம இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு பண்ண முடியுதுன்னா நம்ம கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு பாடி நீங்கள் நல்லா ஒரு நல்லா வார்ம் ஆகிடுச்சு, உங்களால் பண்ண முடியுதுன்னா இன்ச்சு பை இன்ச்சாக பொறுமையாக பண்ணுங்கள். ஓகேங்களா? பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா டவுன் ஆகணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து பேக்கில் ஹெவி லோடு கொடுத்துருக்குறோம். அப்போ ஃப்ரண்டில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்கு இந்த மாதிரி வந்து அப் டவுன் பண்ணணும். நல்லா குனிஞ்சு நல்லா ப்ரீத் அவுட் பண்ணி ரிலாக்ஸேஷனாக நல்லா குனிஞ்சு முதுகு வந்து பேக்கில் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். ஓகேங்களா? கீழே அது மாதிரி ஃப்ரண்டில் வந்து நம்ம என்ன பண்ணணும், குனிகிறோம். இப்போ இது வந்து பாருங்கள், சும்மா ஒரு தலை ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி பொசிஷனில் ஃப்ரீயாக பண்ணும்போது நல்லா பேக்கில் வந்து நல்லா லோடு போகும். சதை பின் சதையெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தனிங் ஆகும். அதாவது வந்து ஷோல்டர் அதே தான். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த பொசிஷனில் பண்ணும்போது இன்னும் ஹெவியாக லோடு போகும் பேக்கில். ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸஸ் பாருங்கள். இந்த பாருங்கள், இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் பேக். நான் சொல்கிற அதே வந்து ஷோல்டர் முதுகு பகுதிக்கான டார்கெட் தான். இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி தான் நான் காலை விரித்து வச்சுட்டு இந்த மாதிரி வந்து லோவர் பாடி நல்லா ஸ்டெப்பபிளாக ஒட்டிக்கிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பேக்கில் உங்களுக்கு லோடு போகிறது நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். முதுகு பகுதி, ஷோல்டரு, அந்த ட்ராப், டெல்ராய்டு எல்லாத்துக்குமே லோடு போகும். இந்த பாருங்கள், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரிப்ஸுக்கு நல்லா உங்களுக்கு போகும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று நீங்கள் கவனமாக பாருங்கள். ஓகேங்களா? வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகிறோம்னு சொல்லிட்டு எவ்வளோ முடியுது நான் வந்து ஷார்ட்டாக பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இது மாதிரி ஒட்டி நின்றுட்டீங்க. இந்த மாதிரி கிராஸாக வந்து என்ன பண்ணுறீங்க, கையை வச்சு நல்லா லாக் பண்ணிடுறீங்க. பார்த்தீங்களா எப்படி லாக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரெண்டு சைடுமே காட்டுறேன். பண்ணிட்டு இந்த மாதிரி கையை சும்மா சிம்பிளாக அப்படி பண்ணுறதே உங்களுக்கு உங்களுக்கு வந்து செம்ம ஹெவியாக இருக்கும். பார்க்க உங்களுக்கு வந்து சிம்பிளாக இருக்கும். பட் இந்த மாதிரி பொசிஷனில் பாருங்கள், அப்படி ஒட்டிட்டீங்க. கை இந்த மாதிரி கிராஸாக கொண்டு வந்து லாக் பண்ணிட்டீங்க. இப்போ இந்த மாதிரி செய்யும்போது செம்மையாக ஸ்ட்ரெச் ஆகும் உங்களுக்கு. ஓகேங்களா? சைடு மசில்ஸ் வந்து சரியாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ரெச் ஆகும். இப்போ அதை விட இந்த இது பாருங்கள், அப்படியே லாக் பண்ணிட்டீங்க பாருங்கள். இது இது பண்ணும்போது சிம்பிளாக இருந்தாலும் கூட பார்க்குறதுக்கு நீங்கள் உங்களுக்கு சரியான ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? நல்லா மசில்ஸ் வந்து நல்லா லோடு போகும். இது பாருங்கள், பேக் சைடில் சைடுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறீங்க. ஓகேங்களா?
பாருங்கள், கிளாஸ் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அவ்வளோ லைட்டாக நார்மல் லாங் ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். ஓகே, இந்த பாருங்கள், இது வந்து நம்ம ஜிம்லாம் போனால் இந்த ட்விஸ்டர் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? இடுப்புக்கு வந்து ட்விஸ்டர் ட்விஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. இது நார்மல் பாலித்தீன் பேப்பர் தான். பாலித்தீன் பேப்பர் வச்சுட்டு டோ மட்டும் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணும்போது நல்லா வந்து உங்களுக்கு இடுப்புக்கான ட்விஸ்டிங் கிடைக்கும். இது ஒரு ரெண்டு செட் நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டைல்ஸாக இருந்தால் இன்னும் சூப்பராக இதாக இருக்கும். சிமெண்ட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த மாதிரி வந்து கீழே ஒரு பாலித்தீன் போட்டு பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக ட்விஸ்ட் ஆகும். ஃபைனலி நம்ம வந்து அப்டமன் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அப்டமன் வரும்போது செவுரை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி செவுரில் நம்ம டைரெக்டாக காலை வைக்கும்போது ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் தான் கிடைக்கும். அதில் வச்சு நம்ம இன்னும் நார்மலாக இந்த மாதிரி பண்ணிக்கணும். ஓகேங்களா? நார்மலாக ஒரு சின்ன ஒரு க்ரன்ச்சஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம காலை விரித்து வச்சு கீழே வந்து காலை விரித்து குதிங்கால் ரெண்டும் ஒட்டிட்டு நுனி பாதம் மட்டும் செவுரை டச் பண்ணும்போது நம்ம நல்லா சப்போர்ட் கிடைக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு அட்வான்ஸ் டைப்பில் கூட நீங்கள் பண்ணலாம். ஓகேவா? ஃபுல்லும் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், இப்போ நான் பண்ணது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் டைப்பில் பண்ணால் இது பேசிக். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கையை வந்து ஸ்விங் பண்ணி பண்ணுறீங்க. நல்லா கையை ஃப்ரீயாக விடுறீங்க, ஸ்விங் பண்ணி கொண்டு வந்து டச் பண்ணுறீங்க செவுரை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பேசிக்கான டைப் தான். பட் முடிஞ்சளவு பண்ணுங்கள். எவ்வளோ முடியுதோ நீங்கள் மேலே போய் டார்கெட் பண்ணி உங்களுக்கு எக்ஸசைஸ் புரியும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் ஓகேங்களா? மேக்ஸிமம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு வந்து ஒரு forty five degree forty five கொஞ்சம் மேலே நீங்கள் இந்த கால் வச்சுருக்கீங்க. இந்த பாருங்கள், இது வந்து கொஞ்சம் பேசிக். ஓகேவா? இப்போ இது ஸ்விங் பண்ணி கூட பண்ணலாம். இந்த மாதிரி இது இருக்கிற இன்னும் பேசிக் தான். இப்போ என்ன பண்ணோம், பண்ண பண்ண என்ன பண்ணணும்னா நீங்கள் உங்களுக்கு ஹெவி லோடு வேணும், இப்போ பண்ண முடியலன்னா இன்னும் கொஞ்சம் மேலே. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபைனலாக நல்லா கை ஸ்விங் பண்ணி மேலே வந்து நம்முடைய காலை காலை போய் தொடுற அளவுக்கு நீங்கள் கொண்டு போகணும். செம்மையாக வந்து ஒரு அப்டமனுக்கு நல்ல லோடு போகும். ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், இது வந்து ஈஸி. இது எல்லாமே நீங்கள் பண்ணலாம். ஆனால் லோடு வந்து சூப்பராக போகும். ஒரு சிங்கிள் கிக் மட்டும் தான் பண்ணுறீங்க. ஓகேங்களா? எல்லாம் கவுண்ட் அதிகம் பண்ணுங்கள். பத்து கவுண்ட் இருபது கவுண்டுக்கு மேலே பண்ணுங்கள். நான் வந்து கம்மியாக கம்மியாக பண்ணுறேன், நீங்களும் அவ்வளோக்கு பண்ண வேணாம். கான்செப்ட் உங்களுக்கு புரியணும். ஓகேவா? இந்த இது பாருங்கள், இந்த எக்ஸசைஸ் பாருங்கள், சூப்பரான ஒரு எக்ஸசைஸ். உங்களுக்கு வந்து அதாவது குளூட்டஸ், அதாவது பட்டாக்ஸ் மசில்ஸும் ஹாம்ஸ்ட்ரிங்கும் நல்லா லோடு போகும். லோவர் பேக் வித் லோவர் அப்டமனுக்கும் நல்ல ஒரு லோடு போகும். ஓகேங்களா? இது வந்து பேசிக் தான். இந்த பாருங்கள், இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ஒரு லெக் எந்த லெக் சப்போர்ட்டில் இருக்கோ அந்த லெக் வந்து ஹாம்ஸ்ட்ரிங்கும் வித் குளூட்டஸும் போகும். இதுவும் அதே மாதிரி தான் வித் அப்டமல் லோடு போகும். உங்களுக்கு மல்டிபிளான உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் எல்லாமே சிம்பிளாக இருந்தாலும் உங்களுக்கு பண்ணும்போது உங்களுக்கு சூப்பர் ஃபீல் ஆகும். எல்லாம் வந்து கம்மியான செட் போடுறேன்னு நினைக்காதீங்க, அதிகம் போடுங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் நம்ம சிங்கிள் சிங்கிள் பண்ணாங்களா அந்த பாருங்கள். அடுத்தது பாருங்கள், சிங்கிள் சிங்கிள் லெக் பண்ணோம். அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள், நல்லா லாங் பிரீத் அவுட் பண்ணிக்கிங்க. இந்த பாருங்கள், இப்போ என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி வந்து புஷ் பண்ணுறீங்க. இது டேரெக்டாக உங்களுக்கு வந்து ஹாம்ஸ்ட்ரிங்கும் குளூட்டஸையும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணும். வித் லோவர் பேக்கை நல்லா ஸ்ட்ரென்த்தனிங் கொடுக்கும். ஓகேங்களா? இன்னொன்று வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸில் அந்த எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணுங்கள். வந்து நீங்கள் ரொம்ப வந்து ஒரு வேறு லெவலில் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தனிங் ஃபோக்கஸ் பண்ணும், உங்களுக்கு தெரியும். ஓகே, இன்டர்னலாக உங்களுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரென்த்தனிங் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பண்ணும்போது இன்னர் தைஸில், ஓகேங்களா? ஸோ இன்னர் தைஸில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபீல் ஆகும். நிறைய பேர் லேடிஸ் அண்ட் ஜென்ஸ் எல்லாமே நீங்கள் பண்ணலாம். ஸோ வந்து இன்னர் தைஸில் உங்கள் லோடே நம்ம நம்ம அந்த எந்த ஒரு எக்ஸசைஸுமே நம்ம கொடுக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் நீங்கள் கொடுக்கும்போது அதிகமான செட்ஸ் போடுங்க. ஓகேங்களா? நல்லா பெயின் ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது கொண்டு கூட போடுங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கம்ஃபர்டபுளாக இது பண்ணிங்க. ஒரு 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 கிளாஸுக்கும் நீங்கள் லாங் ப்ரீத் அவுட் பண்ணிங்க, ஓகேங்களா? நான் வந்து வீடியோக்காக நான் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வந்து டைமிங் ரொம்ப வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் ஃப்ரீயாக ஒரு கிளாஸுக்கு புரிஞ்சு பாருங்கள். இது கொஞ்சம் ஒரு அட்வான்ஸ் டைப் தான். நல்ல காலை வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ninety வரைக்கும் கொண்டு போயிட்டீங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும், ஓகேங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃபைனலாக. இப்போ பாருங்கள், இந்த எக்ஸசைஸ் பாருங்கள். இந்த பாருங்கள், இது நல்லா கவனிங்க. பாருங்கள், இப்போ தான் மேக்ஸிமம் நைன்ட்டி டிகிரி, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எயிட்டி இருந்துச்சு, இப்போ நைன்ட்டி ஃபுல் அண்ட் ஃபுல்லு செவரோட செவராக ஒட்டிட்டோம். இதுவே ஒரு பெரிய எக்ஸசைஸ் தான், ஓகேங்களா? ஒட்டியாச்சு. பாருங்கள், இப்போ இங்கேருந்து பாருங்கள், முன்னாடி பண்ணதை விட இது வந்து இன்னும் கொஞ்சம் லோடு நல்லா உங்களுக்கு வயிறில் வந்து இன்டர்னல் வரைக்கும் நல்லா ஃபோக்கஸ் ஆகும், ஓகேங்களா? உள் உறுப்புகளுக்கும் நல்லா லோடு போகும். ஒரு யோகா மாதிரி தான் இது, நல்லா லோடு போகும். நல்லா அது மாதிரி சிங்கிள் லெக் டபுள் லெக் பண்ணுறீங்க. இந்த பாருங்கள், இப்போ இது வந்து நம்ம என்ன பண்ணுறீங்க, இது போல் வந்து ஒரு தரையில் நம்ம படுத்து உட்காந்துட்டோ படுத்துட்டோ பண்ணும்போது உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நம்ம செவரில் சப்போர்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ இதனால் என்ன ஆகுங்களுக்குன்னா, நல்லா வந்து மசில்ஸ் டச் ஆகும்போது உங்களுக்கு ஃபேட் லாஸ் அதிகம், உங்களுக்கு ஃபேட் லாஸ் வந்து அதிகமாக ஃபேட் லாஸ் ஆகும். உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மசில்ஸ் டச் பண்ணி பண்ணும்போது. மெயினாக வந்து இன்னர் தைஸில் வந்து வந்து உங்களுக்கு லோடு நல்லா போகும், சூப்பராக உங்களுக்கு இது பண்ணலாம். இது வந்து நீங்கள் ரெண்டு மூணு டைம் வந்து இந்த மாதிரி நல்லா காலை ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு எவ்வளோ முடியுதோ டெஸ்ட் டச் பண்ணிட்டு பண்ணலாம். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து தரமாக இருக்கும் இந்த கிளாஸஸ், ஓகேங்களா? பாருங்கள், கிராஸில் பண்ணுறோம். ஒரு லெக் மேலே இருக்குது, லெஃப்ட் லெக் மேலே இருக்குது, ரைட் லெக் மட்டும் நம்ம கிராஸஸ் பண்ணுறோம். ஒரு பத்து கவுண்ட் பண்ணுறீங்க. அது மாதிரி பாருங்கள், இந்த மூமெண்ட்டை பாடி லோவர் பாடி மேக்ஸிமம் திரும்பக்கூடாது, ஓகேங்களா? பாருங்கள், செம்மையாக உங்களுக்கு சரியான கிளாஸஸ் இது. செம்மையாக உங்களுக்கு வந்து லைட்டில் சைடு மசில்ஸ் வந்து நல்லா ஃபேட் லாஸ் ஆகும். ஈஸி ப்ளஸ்ஸு சரியான உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்திங் கிளாஸஸ், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ரிலாக்ஸ், நல்லா ரிலாக்ஸாக ப்ரீத் அவுட் பண்ணிங்க. நல்லா லாங் ப்ரீத் அவுட் பண்ணிங்க, ஓகேங்களா? நல்லா இந்த பொசிஷனே உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். லாங் ப்ரீத் அவுட் பண்ணிங்க. இந்த பாருங்கள், இது இதை நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொன்னது. இது வந்து அட்வான்ஸ் டைப்பில் நம்ம பண்ணுறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம நீரேஜ் பண்ணோம். இது அட்வான்ஸ் டைப்பில் இது ஒரு சிங்கிள் லெக் பண்ணுறோம், இல்லை போத் லெக்கில் பண்ணுவோம் பாருங்கள். இது வந்து பண்ணும்போது கொஞ்சம் முட்டி வந்து மூக்கில் இடிச்சுக்காம பார்த்துக்கணும், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸ் டைப் தான். ஃபஸ்ட்டு சிங்கிள் சிங்கிள் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா டபுளில் பண்ணும்போது செம்மையாக லோடு போகும் ஆப்ஸில். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஒன்றும் பெரிய ஒன்றும் கஷ்டமாக இருந்தால் நீங்கள் ரொம்ப இது பண்ணி பண்ணிக்க வேணாம். ட்ரெஸ் வந்து நம்ம கம்ஃபர்டபுளாக போட்டுங்க. லேடிஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸாக போட்டுங்க. வீட்டில் நீங்கள் ஃப்ரீயாக நீங்கள் வீடியோ பார்த்து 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 ஒரு ஒரு எக்ஸசைஸ் எது உங்களுக்கு முடியுதோ அதை நீங்கள் பண்ணுங்கள், ஓகேவா? போக போக உங்களால் எல்லா எக்ஸசைஸும் பண்ண முடியும். இந்த பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா கெண்டைக்கால், அதாவது நம்ம மனிதனோட இரண்டாவது இதயம் வந்து கெண்டைக்கால்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நம்ம ஆக்டிவிட்டி நல்லா பண்ணணும், நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தனிங் கொடுக்கணும். பட் பாருங்கள், நம்ம ஸ்டாண்டிங் நின்று பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணும்போது கெண்டைக்கால் வந்து நல்லா ஒரு உங்களுக்கு லோடு போகும், ஓகேங்களா? இதில் மூணு வேரியேஷனில் பண்ணுறோம். இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு வேரியேஷன் டபுள் லெக்கில் பண்ணோம். சிங்கிள் இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் லோடு கொடுத்த மாதிரி இந்த பாருங்கள், இது மாதிரி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் லோடு நல்லாவே போகும், ஓகேங்களா? அது மாதிரி இந்த சைடில் வந்து இந்த பாருங்கள், கம்மியான கம்மியான கவுண்டும் இல்லை. நீங்கள் ஒரு ஒரு வீடியோ, அதாவது வீடியோ பார்த்துட்டு ஒரு ஒரு எக்ஸசைஸ் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒன்று ஒன்றையும் நீங்கள் ரெகுலராக பண்ணுங்கள், ஓகே. அடுத்தது பாருங்கள், இதே மாதிரி இந்த பொசிஷன் வச்சு பண்ணும்போது, அதாவது வந்து காலை கொஞ்சம் விரித்து வச்சு இந்த மாதிரி பொசிஷனில் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் லோடு வந்து கெண்டைக்கால் அதிகமாக போகும், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி லைட்டாக ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிக்கிங்க. ஃபைனலாக ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபைனல் என்ன பண்ணுறோம், ஃபைனல் ஸ்டிச் ஒரு பொசிஷன் வந்துட்டோம். இந்த மாதிரி வந்து உட்காடுறீங்க. இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை பொசிஷன் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம வந்து அந்த ஒரு பார்ட்டுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்டர்னலாக வந்து உள்ள அந்த அந்த மெயின் பார்ட்டுக்கெலாம் வந்து அதை இன்னர் தைஸில் நம்ம லோடு நம்ம கொடுக்குறதில்ல, எக்ஸசைஸ் நம்ம கொடுக்குறதில்ல. ஓகேங்களா? வராது நேச்சுரலாக நம்ம எந்த ஒரு வேலையும் அந்த அந்த இடத்துக்கு பாட்டு வராது. இது மாதிரி என்ன பண்ணுறீங்களா, செவுத்தோட செவரை ஒட்டிட்டு உட்காந்து இது மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். நார்மலாக நீங்கள் உட்காரத விட இந்த மாதிரி செவுத்தோட செவரை ஒட்டிட்டு பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா ஃபீல் ஆகும். நல்லா வந்து நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணலாம். ஓகேங்களா? கீழே நல்லா அமுக்குங்க, நல்லா நார்மல் பிரீத் அவுட் பண்ணுங்கள், ரிலாக்ஸேஷனாக உட்காந்துருங்க. நல்லா லாங் பிரீத் அவுட் பண்ணிவிட்டு ஃபைனலி ஆகும் தான் லைட்டாக ஒரு சின்ன ஒரு ஒரு மூமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ரிலாக்ஸேஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து என்ன பண்ணுறீங்க, படுத்துட்டு நீங்கள் எந்த சவாசனம் சொல்லக்கூடிய ஆசனம் படுத்துட்டு ரிலாக்ஸேஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி காலை க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி சின்ன லாக் பண்ணும்போது உங்களுக்கு இதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.